எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் weight loss recipe கொள்ளு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் கொள்ளு எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து. இது எல்லாத்தையும் கொள்ளு கூட சேர்த்து 2 தடவை நல்லா அலசிட்டு 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாகவே வேணாலும் சேர்த்துக்கோங்க. 3/4 டீஸ்பூன் ஜீரகம், 2 பச்சை மிளகாய், தேவையான உப்பு சேர்த்துட்டு நம்ம ஊற வச்ச கொள்ளு பருப்பு இதையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை அரைச்சிட்டு ஒரு பவுலில் மாற்றி நம்ம அடை தோசை ஊற்றுற அளவு அந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் மற்ற மில்லட் ரெசிபிஸ் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். இந்த கொள்ளில் அதிக அளவு நார் சத்து இருக்குது. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அடிக்கடி இதை எடுத்துக்கிறது நல்லது. தோசைக்கல்ல ஸ்டவ்வில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மெல்லிசாவோ கனமாவோ அடையை நீங்கள் ஊற்றிட்டு சுற்றிலும் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் கருவேப்பிலையை ப்ரெஸ் பண்ணி விட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.